சைராம். இந்த சேனலோட நோக்கம் என்ன அப்படின்னா, எல்லா கடவுளும் சொல்லக்கூடிய வார்த்தைகளை கவனித்து அந்த வார்த்தையின்படி நம்ம வாழ்க்கையை மாற்றுவது ஒன்றே. அதனால தான் எம்மதமும் சம்மதம் அப்படின்ற ஒரு விஷயத்தை இந்த சேனலில் நாம் கொடுக்க போகிறோம். சாயப்பா அவதாரம் எடுத்ததற்கு மிக முக்கிய காரணம், அந்த காலத்தில் இந்து முஸ்லீம் ரொம்ப மோசமாக தாக்கிக்கிட்டாங்க. அவங்க கிட்ட ஒரு மாற்றத்தையும் மன அமைதியையும் கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக தான் அவர் அவதாரம் எடுத்தார் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ நாம் இன்னைக்கு பேதம் பார்க்குறோம், வேதம் பார்க்குறோம், அவங்க அதுன்றோம், இவங்க இது அப்படின்றோம், நாம தான் உயர்ந்தவங்க அப்படின்னு நினைக்கிறோம். இதெல்லாம் நினைக்கிறது தப்புன்னு சொல்லி நம்மால் ஒரு சிறு முயற்சி தான் இந்த சேனலில் கொடுக்கக்கூடிய வார்த்தைகள். எல்லா மனுஷனுக்கும் கடவுளுடைய ஆசீர்வாதம் வேணும். அந்த ஆசீர்வாதம் எப்போ கிடைக்கும் அப்படின்னா, அவன் எந்த மனுஷங்க கிட்டையும் எந்த வேறுபாட்டையும் காணக்கூடாது. அவன் நல்லிணக்கத்தோடு செயல்படணும். ஒழுக்கமும் கடவுள் பக்தியும் தான் தேவையே தவிர அந்த கடவுள் பெரியவர் இந்த கடவுள் பெரியவர் அப்படின்ற ஒரு தாட்டில் இருக்கக்கூடாது. அந்த கணக்கின்படி தான் இந்த SAI 1:10 இந்த சேனல் வந்து உங்களுக்கு பல விஷயங்களை சொல்ல போகுது. ஜீசஸ் சொன்னது, நபிகள் நாயகம் சொன்னது, பகவத்கீதையில் கிருஷ்ண பரமாத்மா சொன்னது, ராமாயணத்தில் சொல்லக்கூடிய சில வார்த்தைகள், புத்தாவில் சொல்லக்கூடிய வார்த்தைகள், ரமண மகரிஷி சொன்னது, விவேகானந்தர் சொன்னது, இந்த வார்த்தைகளை நாம் எக்ஸ்பிளைன் பண்ணி தான் இந்த சேனலில் கொடுக்கவே போகிறோம். நம்ம மனசு நல்ல எண்ணங்களால் கட்டப்பட வேண்டும். நல்ல எண்ணங்களால் கட்டப்பட்டால் மட்டுமே தான் நாம் நல்லபடியாக வாழ முடியும். நமக்கு பிறகு இருக்கக்கூடியவர்களும் நம்ம வழியில் ஃபாலோ பண்ணி அவங்களும் நல்ல எண்ணத்தோட, அன்போட, ஒற்றுமையோட வாழ முடியும்.
அதனால் எப்படி அன்பே சாய்க்கு ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுத்தோமோ, எப்படி ஒரு சாய் 365க்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்தோமோ, எப்படி ஒரு சாய் குரலுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்தோமோ, அதே போல் சாய் 1:10க்கும் நீங்கள் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். 4 திசைகள் மாதிரி 4 சேனல்கள் நமக்கு வாழ்க்கையை போதிக்கிறது, கடவுளுடைய பேச்சுகள், அதை பற்றி பேசுகிறது ஒட்டுமொத்தமாக அன்பே சாயில். நம்ம லைஃப் ஸ்டைலை எந்த அளவுக்கு சேஞ்ச் பண்ணணும் அதெல்லாம் அது மாதிரி ஒவ்வொரு சேனலும் ஒவ்வொரு இம்பார்ட்டனை நோக்கி தான் போய்கிட்டு இருக்குது. எனக்கு ஒரு தீவிரமான வெறி என்ன தெரியுங்களா? கடவுளோட வார்த்தை அது என்னன்னு தெரியல. அந்த வார்த்தைகளை கேட்கும்போதே ஒரு விடிய விடிய கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. அவங்க கடவுள் நேரடியாக பேசுறது போலவே இருக்குது. சச்சரித்திரத்தில் அந்த பெரியவர், நம்மளும் சச்சரிதம் கொடுத்தோம், ஆடியோவில் அன்பே சாயில கொடுத்துருக்கோம். பட் அதை விட தாண்டினது அந்த பெரியவர் பேசக்கூடிய ஒரு சேனலில் சச்சரித்திரம் அழகாக இருக்கும். சாய்ப்பா டான்ஸ் ஆடுற மாதிரி, சாய்ப்பா கோவப்படுற மாதிரி, அது வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான ஸ்டைலில் இருக்கும்போது அது ரொம்ப கேப்சர் பண்ணுற இதாக இருக்குது. நான் தினந்தோறும் நைட்டு 11 மணிக்கு கேட்பேன் சச்சரித்திரத்தில். அப்போ கேட்கும்போது அவர் கூடவே ட்ராவல் பண்ணுற மாதிரி காலையிலே கேட்பேன். உங்கள் நம்மளாம் அந்த ருத்ரதாண்டவ பயிற்சியில் பண்ணுறோம்ல, அங்கேயும் கேட்பேன். அதை தாண்டி இரவுன்னு தனி ஒரு ஸ்லாட் போயிட்டே இருக்கும். காலையில் போகிற சாப்டர் வேறு, இரவு போகிற சாப்டர் வேறையாக இருக்கும். அப்படி நைட்டு கண்ணை மூடிட்டு அப்படியே பெட்டில் படுத்துக்கிட்டு அப்படி கேட்கும்போது அவர் நம்ம கூடவே இருக்கிற மாதிரி அவரோட கோபம், அவரோட லவ்வு, அவருடைய ஜாலி, அந்த பாம்பு விஷயம்லாம் வந்து கேட்கும்போது அந்த நைட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரொம்ப சூப்பராக இருக்கும். அது மாதிரி கடவுள் வார்த்தைகளை கேட்டுக்கிட்டே இருக்க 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 அதனுடைய சுவாரஸ்யம் வேற லெவலில் இருக்கும். அதனால தான் நானும் சொல்கிறேன், நீங்கள் நிறைய வார்த்தைகளை கேட்கணும். நான் சொல்கிறத தான் கேட்கணும் அப்படின்லாம் இல்லை. எத்தனையோ மா மனிதர்கள் எத்தனையோ வார்த்தைகளை அள்ளி கொடுத்துருக்குறாங்க. பொக்கிஷம், நிறைய பொக்கிஷங்கள். அது தேடினாதான், தேடின உடனே கிடைச்சிடாது. தேடிக்கிட்டே இருக்க இருக்கதான் அந்த பொக்கிஷங்கள் ஒவ்வொன்றா நமக்கு கிடைக்கும். ஸோ வாழணும், ஆனால் எப்படி வாழணும்?
எப்படி வாழ்ந்தா கடவுள் நம்மளை ரசிப்பார், கடவுளோட மனசு குளிர்ச்சியாகும், இந்த கோட்பாடுகளை வச்சு தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். உடல் ரீதியாக மன ரீதியாக ஆரோக்கியத்தோட நம்ம இருக்கும்போது நமக்கு என்ன கவலை வந்துட போகுது சொல்லுங்க? என்ன கவலை வந்துட போகுது? அப்போ எல்லா மனுஷங்களையும் கடவுள் மேலே இருந்து ஆசீர்வதிச்சுக்கிட்டே இருக்காரு, நம்ம கூட இருந்து ஆசீர்வதிச்சுக்கிட்டே இருக்காரு. சில உருவங்கள் மூலமாக, சில எண்ணங்கள் மூலமாக, வார்த்தைகள் மூலமாக, வரிகள் மூலமாக, பாடல்கள் மூலமாக ஏதோ ஒரு இடத்துல ஒரு கனெக்டிவிட்டி நம்ம கூடவே இருப்பதற்கு உண்டான வழிகளையும் அவர் ஏற்படுத்துகிறார். அதனால் ஒவ்வொரு நாளும் ஈவினிங் 6 மணிக்கு SAI 1:10 உங்களுக்கு பப்ளிஷ் ஆகும். எல்லாமே என்னுடைய ஸ்டேட்டஸில் நான் வைக்கிறேன். அதனால் அதற்கு தகுந்த மாதிரியான வழிகளை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. யாரையும் ஃபோர்ஸ் பண்ணி இதை நீங்கள் பார்க்கணும், இதை பார்த்தா தான் உங்களுக்கு கடவுளுடைய ஆசீர்வாதம் இருக்குன்னு அன்பே சாயிலையும் சொல்லலை, SAI 1:10லையும் சொல்லலை. நேரம் கிடைக்கிறவங்க பாருங்கள், கேளுங்க. நிறைய விஷயங்கள் நமக்கு தேவைப்படுது. ஸோ தேவைப்படுற விஷயத்தை தான் நம்ம பேச போகிறோம் இனிமே. அதனால் எல்லாம் தயாராக இருக்கீங்களா? எல்லாரும் தயாராக இருங்க. நம்ம எல்லாத்தையும், நமக்கு தேவையான எல்லாத்தையும் இந்த 4 சேனல்கள் மூலமாக நம்ம சாயப்பா நம்மளை வழி நடத்துகிறாருன்றதை மட்டும் மறக்காதீங்க. மறுபடியும் நாளை 6 மணிக்கு, ஈவினிங் 6 மணிக்கு நம்ம இந்த பதிவில் பார்க்கலான்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.